வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு கனடாவில் இருக்கிறார்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய பதிவு. என்ன விஷயம் என்றால், நாங்கள் நேரடியாகவே விஷயத்துக்கு வருவோம். விஷயத்துக்கு வர முன்னம் இந்த கீழே இருக்கிற யூடியூப் சேனலுக்குள்ளே போய் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை மாட்டி விட்டால் உங்களுக்கு இது போன்ற புதிய புதிய தகவல்கள் வரும். அது பிரியோசனமான தகவல்களாக அமையும் என்பதில் வந்து மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வகையில் இந்த டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ் சம்பந்தமாக அண்மைய காலங்களில் அரசினுடைய தடால் புடாலான நடவடிக்கைகள், அந்த நடவடிக்கைகளை மிக வேகமாக முன்னெடுப்பதற்கு கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பல எம்பிக்கள் வந்து பாராளுமன்றத்திலே பெரிய வாத பிரதிவாதங்களை செய்வதன் மூலமாக இந்த விசிட்ட விசா இனி கொடுக்கிறது, அடுத்தது சூப்பர் விசா கொடுக்கிறது, ஸ்டூடெண்ட்ஸ் பெர்மிட்டை வந்து குறைக்கிறது, அதை விட இங்கே டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை வந்து கட்டுப்படுத்துகிற பல விடயங்கள் கனடாவில் வந்து மட்டுப்படுத்தப்பட்டும் கட்டுப்படுத்தப்பட்டும் பல இமிக்ரேஷன் கொள்கைகள் இறுகி கொண்டு வருவதையும் நாங்கள் அண்மைய காலங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதற்கு மிக பெரும் பங்கு இந்த லிபரல் ஆட்சி என்பதை விட கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய மிகப்பெரிய அழுத்தங்களும் அங்கே இருக்கின்றன. அவர்களுடைய பெரிய ஒரு குரல் அங்கே எழும்புகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட் கூட ரெண்டு வாக்குகளால் தான் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த அந்தரமான நிலைமைதான் இப்போ கவர்மெண்ட்டும் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்கு மத்தியில் இப்போ புதுசாக எழுந்த பிரச்சனை என்றால் டிம் ஹார்ட்டனுக்குரிய ஃபாரின் டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸினுடைய கால நீடிப்பு, அதனுடைய தேவை, அதனுடைய டிமாண்ட் சம்பந்தமாக இப்போ ஒரு பெரிய பிரச்சனை எழுந்திருக்கிறது. இது பாராளுமன்றம் வரை சென்றிருக்கிறது, ஐஆர்சிசி வரை சென்றிருக்கிறது. அதை விட கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய வளமையாக இந்த குடிவரவு குடியகல்வு சம்பந்தமான விவாதங்களை தொடுக்கின்ற அந்த எம்பி வரைக்கும் சென்று இப்பொழுது பெரிய ஒரு ஒரு விடயமாக, பூதாகாரமான விடயமாக இந்த டிம் ஹார்டன் இஷ்யூ வந்து நடந்திருக்கிறது. என்ன டிம் ஹார்டன் விடயம்? அப்போ டிம் கோட்டில் இருக்கிற உத்தியோகத்தர் ஊழியர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா, வேலை பறிபோக போகிறதா? கனடாவிலே ஆங்காங்கு வேலைகள் இழக்கப்படுகின்றன. ஒரே இரவுக்குள்ள விடி இரவு படுத்து போட்டு விடியெழும்பி பார்த்து அவர்களுக்கு வேலை உங்களுக்கு இல்லை என்ற லே லே ஆஃப் நோட்டீஸுகள் வந்து மெசேஜுகள் இமெயில்கள் வந்து கொண்டிருக்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கனடா இருக்க டிம் கோட்டன் ஊழியர்கள் உத்தியோகத்தர்களுக்கு வேலை பறிபோக போகிறதா, என்ன நடக்கப் போகிறது என்பதை உள்ளுக்குள்ளால் வருவோம், வாருங்கள். என்ன விஷயம் என்று பார்த்தா, இந்த டிம் காட்டன் என்கின்ற வலையமைப்பு, ஹொஃபி வலையமைப்பு, அதாவது துரித உணவுகள் ஹொபி சம்பந்தமான வலையமைப்பு. அந்த வலையமைப்பில் பெரும்பாலும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபாரின் ஒர்க்கர்ஸ் தான், அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸாக வந்த இந்திய மாணவர்கள் பலர் வேலையாற்றுவார்கள். பல இடங்களில், குறிப்பிட்ட இடங்கள் மட்டுமல்ல, சிலது வந்து வெவ்வேறு சிட்டிசன்ஸும் வந்து உள்ளூர் மாணவர் கனேடியர்களும் ஒரிஜினல் கனேடியர்ஸும் வந்து ஒர்க் பண்ணுவதுண்டு. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த துரித கோப்பி நிறுவனத்தில், டிம் காட்டன்ஸ் என்ற தனியார் கோப்பி நிறுவனத்தில், பல்தேசிய கம்பெனியில் வந்து இந்த இந்திய மாணவர்கள் ஒர்க் பண்ணுவார்கள், அல்லது டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸாக உள்ளுக்குள்ளே வந்தவர்கள் ஒர்க் பண்ணுவார்கள், அல்லது ஸ்டூடெண்ட் விசாவில் உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒர்க் பெர்மிட்டாக மாற்றினாக்கள் வேலை செய்வார்கள், அல்லது இந்த விசிட்டர் விசாவில் வந்து ஒஃபிஷியலாகவே ரிஃப்யூஜிக்கு போகாமல் இந்த ஒர்க் பெர்மிட்டாக மாற்றினவர்கள் எல் ஐஎம்ஏக்களால் போய் ஒர்க் ஒர்க் பெர்மிட்டாக மாற்றினாக்கள் அங்கே பணிபுரிந்து வருவார்கள். அவர்களுக்கு இப்பொழுது பெரிய ஒரு பிரச்சனை வந்து இருக்கிறது. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, இவர்கள் இந்த டிம் ஹோர்டன் துறையில வந்து பெரும்பாலும் இந்த டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை தான் முன்னிலைப்படுத்தினோம், உள்ளுக்குள்ள அவையத்தான் வேலைக்கு வச்சிருக்கிறோம். ஆகவே குறைந்த ஊதியத்தை கொடுக்கினமா என்கின்ற வாத பிரதிவாதங்களும் எதிர்ப்பு அலைகளும் வந்து பதியப்பட்டிருக்கிறது பல இடங்களில் இருந்து. அந்த நிலைமைக்கு மத்தியில் இந்த டிம் ஹோர்டன் பல்தேசிய கம்பெனி மட்டும் இர கனடாவில் வந்து பல மாகாணங்களில் ஊடறுத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தாய் கம்பெனி எதென்று பார்த்தோம்னா ரெஸ்டாரண்ட் வாட்ஸ் இன்டர்நேஷனல் என்று சொல்லப்படுகிற பி ரெஸ்டாரண்ட் ஆர்பிஐ என்று சொல்லப்படுகிற ரெஸ்டாரண்ட் வாட்ஸ் ஆஃப் இன்டர்நேஷ்னல்ஸ், இந்த இதுதான் அதனுடைய தாய் கம்பெனி. அது இப்பொழுது என்ன விஷயம் என்றால் தங்களுடைய நிறுவனங்களை காஃபி அந்த துரித உணவு டிம் ஹோர்டன் காஃபி நிறுவனங்களை இயக்குவதற்கு அங்கே பணிபுரிகின்ற டிம் ஹோர்டன் தற்காலிக அதாவது டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸினுடைய ஆட்களினுடைய கொள்ளளவை அதிகரிக்க வேண்டும். நீங்கள் இப்பொழுது அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த முடிவு டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை பல மடங்கால குறைக்கிறது, பல வீதத்தால் குறைக்கிறது வந்து எங்களுடைய கோப்பி ஷாப்பை வந்து பாதிக்கப்பட போகுது. ஆகவே பல ஊழியர்கள் டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை தான் ஒர்க் பண்ணினோம், எங்களுக்கு கன பேர் தேவையாக இருக்குது, கன பேருடைய ஒர்க் பெர்மிட் ஏற்கனவே முடிவடைந்து விட்டது, பல மாணவர்களும் வந்து ஒர்க் பெர்மிட் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆகவே இவர்களின் மீது நீங்கள் கரிசனை கொள்ள வேண்டும். அப்படி ஒர்க் பெர்மிட்டை புதுப்பிச்சும் கொடுக்கணும். அதை விட இன்னும் நீங்கள் எங்கண்ட பிரத்யேகமாக எங்கண்ட ஆஃபீஸ் ஷாப்புக்காக டிம் ஹோர்டனுக்காக இன்னும் நீங்கள் டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை வந்து எங்கண்ட இதுக்களால் சலுகைகளால் தர வேண்டும் என்ற கோரிக்கையும் முன் எழுந்திருக்கிறது. அதாவது முதல் இந்த டெம்பரரி இந்த ஃபாரின் ஒர்க்கர்ஸ் வந்து டிம் ஹோர்டனில் வேலை செய்கிற ஆட்களுக்கு இருபது வீத ஹெப்பாக இருந்தது. அது கோவிட் காலத்தில் வந்து உண்மையாகவே அதிகளவு தேவையாக இருந்ததால் துரித கம்பெனியாக துரித உணவு வழங்குகின்ற ஒரு கம்பெனியாக வலையமைப்பாக இருப்பதால் வந்து அது வந்து பத்து வீதத்தால் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கோவிட் பீரியடில் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இருபது வீதம் அந்த ஃபாரின் ஒர்க்கர்ஸாக இருந்த அந்த காணாமல் இருந்த தொகையை வந்து பத்து வீதத்தால் அதிகரித்து முப்பது வீதமாக அவர்களுக்கு வந்து கொடுத்திருந்தார்கள். அது கோவிட் காலத்தில் அதுவும் அந்த அப்பேத்திய கவர்மெண்ட் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையில் இருந்த கவர்மெண்ட் அது பார்த்தும் பார்க்காமல் ஃபாரின் ஒர்க்கர்ஸ் எல்லா விசாவையும் அள்ளி கொடுத்தது. ஆகவே அள்ளு கொள்ளையாக வந்தார்கள் ஸ்டூடெண்ட்ஸாக. ஆகவே அது உடனடியாகவே நிவர்த்தி செய்யப்பட்டது. ஆனால் இப்போ வந்து டிம் ஹோர்டனுக்குரிய இப்போ தயவு செய்து இதை வடிவாக புரிந்து கொள்ளணும், டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ் என்கின்ற கனடாவுக்குள்ள வர்ற ஆட்களை விட இப்போ இது டிஎஃப்டபிள்யூ என்று வருகிறது. அது டிம் ஹோர்டனுக்குரிய foreign workers Tim T F W ஸ்பெஷலாக இவர்கள் இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கோரிக்கை அரசிடம் வைத்திருக்கிறார்கள். என்ன விஷயம் என்றால் எங்களுக்கு காணாது, நீங்கள் உங்களுடைய அரச கொள்கைகளால் கொண்டு வந்த டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை குறைக்கிறதால எங்கண்ட வலையமைப்புக்குள்ள இருக்கிற அந்த ஃபாரின் ஒர்க்கர்ஸ் இல்லாமல் போக போயினும் அப்போ எங்களுக்கு ஷார்ட்டேஜ் வர போது பயங்கரமாக கூட்டி தாங்கோண்டு ஒஃபிஷியலாகவே இந்த வாட் ரெஸ்டாரண்ட் வாட் இன்டர்நேஷ்னல் என்கின்ற தாய் கம்பெனி டிம் ஹோர்டனுடைய தாய் கம்பெனி ஐஆர்சிசியோட கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. செய்திகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. ஆனால் இதற்கு வந்து இல்லை என்ன விடயம் என்றால் இது பாராளுமன்றம் வரை அரசியல் ரீதியாகவும் செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது. அது வந்து தனிய டிம் ஹோர்டனுக்கு மட்டும் எப்படி கொடுப்பது, அதோ இதோ என்கின்ற கருத்துக்களும் வாத பிரதிவாதங்களும் வந்து அதிகரித்து கொண்டிருக்கின்றன. இந்த டிம் ஹோர்டனுக்கு இந்த கனடாவினுடைய பூராகவும் எழுபதாயிரம் வலையமைப்புகளுக்காக எழுபதாயிரம் தொழில் வாய்ப்புகள் இருக்கின்றன. அதிலே இந்த ஒர்க் பெர்மிட்டை வந்து டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை ஸ்டூடெண்ட் விசாவுகளை நிப்பாட்டுறதால வந்து தங்களுக்கு ஷோர்டேஜ் வருகிறது. ஆகவே டிஎஃப்டபிள்யூ என்றது டிம் ஹோர்டன் ஃபாரின் ஒர்க்கர்ஸ் என்கின்ற பிரத்யேகமான ஒரு இதுக்குள்ளால இதை எங்களுக்கு தாங்க அவர்களை வந்து மேலும் வேலை நீடிப்பு ஒர்க் பெர்மிட்டை புதுச்சு புதுப்பிச்சு கொடுக்கிறது, இன்னும் கனவா ஆக்களை உள்வாங்கிறது வந்து கரிசனை செலுத்துமாறு ஐஆர்சிசியோட கூட பேச்சுவார்த்தை ஏற்பட்டிருக்கிறது. அதை விட முன்னர் இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், முதலே மார்க் கார்னி அரசாங்கத்திலிருந்து ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு முன்னர் ஒரு கனடாவினுடைய அடையாளங்கள், மொழிகள், கலாச்சார அமைச்சர் வந்து விலகி இருந்தார். அதற்கு பதிலாக புதிதாக மார்க் மில்லர் அவர்கள் அந்த கலாச்சார அமைச்சராக பொறுப்பேற்று பதவி நியமிக்கப்பட்டார். ஆனால் அவர் முதல் இமிகிரேஷன் மினிஸ்டராக பதவியேற்றவர். அவருடைய காலத்தில் வந்து பல இந்த இந்த வாத பிரதிவாதங்கள், இந்த டிம் ஹோர்டனுக்கு மட்டும் இப்படி பல ஃபாரின் ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணுகிறார்கள், பெரும்பாலும் உள்நாட்டுக்குரிய கனேடியன்ஸை கொடுக்குற இல்லை, ஆனால் அவர்கள் வந்து கனபேர் வந்து வெளிநாட்டிலிருந்து தான் வேலை செய்கிறோம், அப்போ குறைந்த ஊதியம் கொடுக்கப்படுகிறதா என்கின்ற பல வாத பிரதிவாதங்களும் பட்டிமன்றங்கள், டிபேட்ஸ் எல்லாம் அரசியல் ரீதியாக நடந்து முடிந்தது இந்த மார்க் மில்லர் அவர்கள் இமிகிரேஷன் மினிஸ்டராக இருந்தபோது. ஆனால் இது இப்பொழுது எதிர்க்கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சி பிரத்யேகமாக நுழைந்திருக்கிறது. அதனுடைய கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய குடிவரவு குடியகல்வு விவகாரங்களை பாராளுமன்றத்திலே விவாதிப்பதற்காக, குறிப்பாக அந்த விவகாரங்களை கையாளுவதற்குரிய எம்பியாக மிச்சல் ரம்பேல் கார்னர் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார் என்பதை, ஊடகங்களுக்கு என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்த்துவிட்டு வருவோம்.
Workers. I know the party wants to see that program abolished. Uh, we've just published a story about Tim Hortons lobbying M Ps and government for more than the last year to actually have more flexibility in the program, in some cases increase the cap back to twenty percent, also to have visas uh, renewed in a smoother fashion when an ex- a permit's about to expire. Uh, what do you think of these asks? I, I know that they met, or on paper at least it looks like they tried meeting with some of your party's M Ps as well.
Yeah. I mean, here's reality. We have a, what is it, twenty percent youth unemployment rate nationally right now. And the Temporary Foreign Worker Program has played a big role in removing uh, entry-level job opportunities for youth. Uh, I've posted many times about how entry-level jobs, particularly at fast food restaurants, um, we, we see we see these requests for L M I As. And I, I just, I, I'm sorry, I can't believe that there aren't Canadians across the country that won't do these jobs. I think that that is a canard, like a, a myth that uh, has been propagated by industry who has used, uh, you know, the, the, the Liberals' policy of um, just importing low-wage labor, that, that it's not fair to the people coming to Canada either, right? Because they're essentially indentured to these jobs. The U N has described the program as akin to slavery. And where I think we should be focused, and I, the reason why I think it's so important to abolish the T F W program, is that the government should be focused on skills training, labor mobility, uh, across the country, and, and, and restoring that first opportunity for young Canadians. So um, our position stands, and you know, yeah, the, the industry will have to adapt, but that's where, you know, the conversation with, with lobbyists, with people who want to keep the status quo should be, okay, we have twenty percent youth unemployment. How do we get those kids into these jobs? How do we train up the skills? How do we get people to, to move across the country? And I think that's where the, the smart uh, betting long on Canadian kids and betting long on the Canadian economy conversation should be.
குடியகல்வு விடயங்களை வந்து வாத பிரதிவாதங்களுக்கும் பெரிய கேள்விகளை தொடுக்கின்ற விடயமாக கன்சர்வேட்டிவ் கட்சியினால் நியமிக்கப்பட்ட மிச்சல் ரம்பேல் கார்னர் அவர்கள் எப்படி சொல்லியிருக்கிறார் என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது இந்த T F W Tim Hortons foreign workers என்கின்ற ஸ்பெஷல் ப்ரோக்ராம் என்கின்றதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அரசு முடிவெடுத்து விட்டால் டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை குறைக்கணுமெண்டா குறைத்துத்தான் தீர வேண்டும். அதில் எந்த ஒரு நெகிழ்வுத்தன்மையும் காட்டப்படக்கூடாது. ஏன் நாங்கள் கனேடியர்கள் எங்களோட கனடா பூ பூராகவும் வந்து எத்தனையோ கனேடிய குடிமகர்கள் மக்கள், கனேடிய பிள்ளைகள், யூத்ஸ் வந்து எத்தனை பேர் இருக்கிறோம், அவையை போட்டு நிரப்புங்கோ. ஏன் நீங்கள் குறிப்பாக ஃபாரின் ஒர்க்கர்ஸை வந்து எதிர்பார்க்குறீங்களா? அப்போ குறைந்த ஊதியங்கள் வந்து அப்போ இது அவர் அதை வார்த்தையாக பிரயோகிக்கவில்லை. ஆகவே ஏன் நீங்கள் ஃபாரின் ஒர்க்கர்ஸை வந்து இதுக்கு டார்கெட் பண்ணுறீங்கள்? கனடாவுக்குள்ளே எத்தனை கனடாவில் பிறந்து வளர்ந்த கனேடிய இளைஞர் யுவதிகள் எத்தனை பேர் இருக்கிறோம் வேலை வாய்ப்பு இல்லாமல், அவையை போட்டு நிரப்புங்கோ, நீங்கள் ஏன் ஃபாரின் ஒர்க்கர்ஸை எதிர்பார்க்கிறீர்கள் என்று அவர் காட்டமாக கூறியிருக்கின்றார் ஊடகங்களுக்கு. இது இனிவரும் நாட்களில் வந்து ஒட்டோவா பார்லிமெண்ட்டில் பாராளுமன்றத்தில் மிகவும் ஒலிக்கப் போகின்ற விடயமாக இந்த Tim Hortons foreign workers programme வந்து இருக்க போகுது. தனியாக டிம் ஹோர்டன் நிர்வாகம் என்ன செய்யிருக்கின்ற ஐஆர்சிசியோடையும் அமைச்சுக்களோடையும் கலந்துரையாடி லெட்டர்கள் மூலமெல்லாம் கலந்துரையாடி வருகிறது. எங்களுக்கு இதை இந்த இப்போ ஒர்க் பண்ணுறாங்க இந்த ஒர்க் பர்மிட்டை கூட்டியும் இன்னும் ஃபாரின் ஒர்க்கர்ஸை தந்தங்களுக்கு நிரப்பி விடுங்கோ என்று. ஆனால் எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லுதுன்னா ஏன் கனடியா கனடாவில் இருக்கிறாக்களை கொடுத்து நிரப்புங்கோ என்று வாதங்கள் எழுந்து வருகின்றன. இந்த நிலையிலே இப்பொழுது பலர் வந்து கருத்து தெரிவித்து வருகிறார்கள். ஆங்காங்கே டிம் ஹோர்டன் ஏன் இதை ஸ்பெஷலாக வந்து தங்களோட ஃபாரின் ஒர்க்கர்ஸை மட்டும் நிரப்பணும் என்று நிற்குது, கனடாக்களுக்கு கொடுக்குதில்லை, அப்போ குறைந்த ஊதியத்தில் வேலை வேண்டி கொண்டிருக்கிறோமா என்கின்ற வாத பிரதிவாதங்களும் வந்து ஆங்காங்கே எழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமை இன்னும் வாதங்களுக்கு உட்பட போகின்றது, பாராளுமன்றத்தை தாண்டியும் வாதங்களுக்கு உட்பட போகின்றது. என்ன நடக்கப் போகிறது? ஆகவே இப்போ எதிர்க்கட்சி போர்க்கொடி தூக்கினா இப்போ ஒர்க் பெர்மிட்டை நீடிக்க கொடுத்தாக்கள் பிள்ளைகள், அதாவது வந்து இந்திய ஆட்கள் தான் கூட. நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட்லையும் பார்த்தீங்கன்னா டிம் ஹோட்டலில் பெரும்பாலும் பஞ்சாபியர்கள் வேலை செய்வார்கள். மற்ற நாங்கள் ஏன் பஞ்சாபியர்கள் டார்கெட் பண்ணுறோம்னா பெரும்பாலும் புழுத்து போய் அவர்கள்தான் இருப்பார்கள். ஆகவே அவர்களுடைய ஒர்க் பெர்மிட்டை இந்த எதிர்க்கட்சிகள் எதிர்த்து இல்லை உள்நாட்டுக்காரருக்கு கொடுங்கொண்டா பல பேர் ஒர்க் பெர்மிட் நீடிக்காமல் போக வேண்டி வரும். பிறகு அவர்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வளமை மாதிரி போவினம். அதை விட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இனி ஸ்டூடெண்ட்ஸ் பெர்மிட் வராது, படித்து முடிஞ்சோன்னு வெளியேற வேண்டி வரும். ஆகவே அரசு என்ன செய்யுதுன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அதிகளவாக இந்த டிம் ஹோட்டல்கள் சின்ன சின்ன துறைகளில் வந்து இந்திய மாணவர்கள் அதிகளவாக ஒர்க் பண்ணுறதால பல உள்ளூர் கனேடியர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் போனதால் மக்கள் மத்தியில் அதிருப்தி வந்திருக்குது, கனேடியர்கள் மத்தியில் அதிருப்தி வந்திருக்குது. இதால் ஆங்காங்கே இந்திய வெறுப்பும் வந்திருக்கிறது. அது உண்மையாகவே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த டிம் ஹோட்டலுக்குரிய இந்த ஒர்க் ஃபாரின் ஒர்க்கர்ஸ் ப்ரோக்ராமுக்கு மிகவும் எதிர்ப்பு, ஆழமானதும் அழுத்தமானமான எதிர்ப்பை எதிர்க்கட்சி காட்டப்போகுது. ஆகவே பல டிம் ஹோட்டலில் வேலை செய்கிற இந்தியம், பெரும்பாலும் வந்து இந்திய மாணவர்கள் வேலை செய்திருப்பார்கள், பஞ்சாபியர்கள் வெளியேற வேண்டிய நிலைமைகள் வருமா வராதா என்கின்றதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதை விட ஈழத்தமிழர்களும் யாராவது அப்படி இருந்தால் பாதிப்படைவார்களா என்பதையும் இனி வருகிற நடவடிக்கைகள் மூலம்தான் பார்க்க முடியும். இது போன்ற நல்ல தகவல்களை அறிவதற்கு கீழே இருக்கிற யூடியூப்புக்குள்ளே போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளணும், மற்றாக்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கிற மணியையும் வந்து ஆட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புதிய தகவல்கள் வந்து கிடைக்கும். ஆகவே இன்னும் ஒரு பதிவூடாக சந்திப்போம். நன்றி.